மேலே ஏறும்போது லூஸ் பண்ணிடணும். செகண்ட்லேயே திருப்பலாம்னு சொன்னா வச்சுக்கோங்க, கிளச்சை கொஞ்சம் எடுத்துட்டு வண்டி திருப்பிட்டு ஆக்சிலேட்டர் கொடுங்க.
ம்.
வண்டி திருப்புங்க, நல்லா சுற்றுங்க. இந்த பக்கம் பாருங்க, சுற்றும் போது அந்த பக்கம் எடுங்க, எடுக்கும்போது சுற்றுங்க இந்த பக்கம். ஆ, அவ்வளோதான், போதுமா?
புளியாந்தோப்பு.
புரியுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சா? சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றிக்கிட்டீங்க? எடுங்க, அவசரம் இல்லை. ஸ்டார்ட் பண்ணி கிளச்சை நீட்டாக ஜென்டிலாக எடுங்க. கிளச்சு ஆல்ரெடி வீக்காக இருக்குன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் ஒரு பத்து நாள் அதை ஓட்டியிருக்கீங்க.
டஃப்பாக தான் இருந்தது.
ஆ
அது திட்டுறது எனக்கு கொஞ்சம் இது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது.
ம்
ஆனால் அது கொஞ்சம் நீங்கள் திட்டி திட்டி இப்போ எனக்கு கொஞ்சம் அது மசில் மெமரியாக வர ஆரம்பிச்சிச்சு அதுவே.
வந்துருச்சு. ஆ ஓகே,
ம். அதனால அது கொஞ்சம் இப்போ எனக்கு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கு. லைட்டாக பெண்டாக இருக்குங்க. ஆ, ஸ்லோவாக ஃபஸ்ட் கியர் போட்டு. உன் பேர் என்ன?
ராஜ்குமார்.
ஆ, ராஜ்குமார். ராஜ்குமார், ஸ்லோவாக எடுங்க, அவசரம் இல்லை, சரிங்களா?
ம்.
நீங்கள் ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க. பத்து கிளாஸ் ஆச்சுல்ல, மெதுவாக நீங்கள் ஓட்டுற மாதிரி அப்படியே ஓட்டுங்க. அந்த மெத்தட் எல்லாமே நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்த மெத்தடையே ஃபாலோ பண்ணுங்க. சிட்டிக்குள்ளே வர்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு ரெண்டு சைடு மிரர் மட்டும் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். லெஃப்ட் ரைட்டு மிரர் செக் பண்ணிட்டு கொஞ்சம் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணிட்டு செகண்ட் கியர் மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணும்போது லெஃப்ட் ரைட் மிரர் செக் பண்ணிட்டு கியரை போடுங்க. சைடில் போடுங்க, ரைட்டில் கொஞ்சம் மாறிக்கும். பள்ளமாக இருக்கனால ரைட்டில் கொஞ்சம் மாறிக்குங்க. ரொம்ப போகணும், ரொம்ப போச்சுன்னா வண்டி அந்த பக்கம் போயிடும், அப்புறம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், புரியுதா? கொஞ்சம் போனால் போதும் அந்த பக்கம். இன்னும் மூணு லைன் இருக்குது, ரெண்டு லைன் இருந்தால் தான் நம்ம லெஃப்டில் போகணும். பள்ளம் கிடக்குதா? மெதுவா மெதுவா அந்த பக்கம் பார்த்துட்டு நேராக போயிடும். கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க, வியூ பாருங்க நல்லா ரைட்டில். என்ன அடுத்த கியர் போடுங்க ஸ்லோவாக. ஸ்டேரிங் மட்டும் அந்த பக்கம் அந்த பக்கம் தான் கொண்டு போகணும், இந்த பக்கம் கொண்டு வரக்கூடாது ஸ்டேரிங். மோஸ்ட்லி நம்ம ரைட்டை நோக்கி தான் போகிறோம், லெஃப்ட்டை நோக்கி போகல. அப்போ ரைட் நோக்கி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நகரணும். பஸ் வந்தால் பஸ் ஸ்டாண்ட் இருக்கான்னு பார்க்கணும், இருந்தால் பிரேக் அடிக்கணும். பிரேக் அடிங்க, நல்லா அடிங்க. சடன்லி பஸ் ஸ்டாண்டு, அப்போ பிரேக் அடித்து வண்டியை நியூட்ரல் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பஸ் பின்னாடி. சடன்லி இப்படி பஸ் ஸ்டாண்டு வரும், அதனால அதை கவனிக்கணும் முதல்ல. பஸ் வந்துச்சுன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும், புரியுதுங்களா? மெதுவாடுங்க, அவசரம் இல்லை. ஸ்டார்ட் பண்ணி கிளச்சை நீட்டாக ஜென்டிலாக எடுங்க. கிளச்சு ஆல்ரெடி வீக்காக இருக்குன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் ஒரு பத்து நாள் அதை ஓட்டியிருக்கீங்க, புரியுதுங்களா?
ம்.
போகலாம். ரைட்டு தான் நம்ம நோக்கி போகிறோம். ரைட்டை நோக்கி போகிறதுனால இந்த லைட் ரைட்டில் உள்ள மிடில் லைனை பார்த்துக்கங்க. ரைட் நோக்கி போங்க. கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்போது கீரை மாற்றுங்க. செகண்ட் மாற்றி ரைட் நோக்கி தான் போகணும். உங்கள் உங்கள் வியூ ஃபுல்லாக ரைட் நோக்கி தான் இருக்கணும். கிளச்சை நல்லா முழு முழுமையாக எடுத்து காட்டுங்க, புரியுதா? அப்போ தான் தெரியும். நல்லா ரைட் நோக்கியே போங்க.
Next third gear. Left நோக்கி போகக்கூடாது. தேர்டு கியர் போட்டோம் அப்படின்னா மிடில் வந்துடணும் முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் ஒரு லைன் காலியாக இருக்கணும். அந்த ஒரு லைன் காலியாக இருக்கா, கோடு உள்ளே தெரியுதான்னு பார்க்கணும். புரியுதுங்களா?
ம்.
அந்த கோடு தெரிஞ்சாதான் நம்மளால ஓட்ட முடியும். கோடு தெரியலன்னா நம்மளால ஓட்ட முடியாது. புரியுதுங்களா? ஏதோ போயிட்டே இருங்க. இப்போ ரெண்டு கோடு தான் இருக்கு மேலே, ஆனால் கோடு இல்லை, ஆனால் ரெண்டு லைன் தான்.
ம்.
தெரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், லெஃப்ட் லைனை
லெஃப்ட் எடுத்து.
லெஃப்ட் லைனை தான் பிக்கப் பண்ணணும். இப்போ நான் இது வரைக்கும் ரைட்டை பாருங்கன்னு, இப்போ நம்ம லெஃப்ட்டை கவனிச்சுட்டே இருங்க. லெஃப்ட்டை கவனிச்சு மூவ் பண்ணிக்கிட்டே கொடுத்துட்டே இருங்க. தேர்டு கியர் மூவ்மெண்ட் இன்னும் இன்னும் கொடுங்க, பரவாயில்ல. ஆனால் ரொம்ப அதிகமாக கொடுக்காம ஓரளவு கொடுத்துட்டே இருங்க. பிரிட்ஜ் ஏறுறதுல மேலே ஏறுறதுக்கு செகண்ட் கியர் போட்டால் ஜெர்க் ஆகிடும். அப்போ தேர்டில் ஏறின மாதிரியே நம்ம என்ன பண்ணோம், ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கேருந்து வண்டிங்க வருது இல்லையா, கொஞ்சம் பிரேக் அடிச்சு இந்த வண்டி இந்த இடத்த பாருங்க, இண்டிகேட்டர் போட்டு காட்டுங்க.
ம்.
அப்போ இங்கேருந்து வண்டி வர்ற நமக்கு வண்டி வர்ற வண்டிக்கு நம்மளுக்கு ஈக்குவலாக போகிறோமான்னு தெரியும். அப்போ இப்போ அந்த வண்டி ரைட்டில் வந்துச்சா ஆட்டோ, இப்போ நம்ம லெஃப்டில் நோக்கியே போங்க.
ம்.
லெஃப்ட்லேயே கவனத்தை செலுத்துங்க. லெஃப்ட் இந்த முனையை முனையை கவனிக்கணும், சரிங்களா?
ம்.
கொஞ்சம் ரேஸ் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்காமே போகுது இல்லை வண்டி, அப்போ தேர்டு கியர் வந்து கொடுக்காம போகுது பிரிட்ஜு டவுன்னால.
ம்.
அப்போ ரேஸை கம்மி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஈக்குவலாக உங்களுக்கு வந்துடும் ஸ்பீடு, சரியா?
ம்.
பஸ்ஸு நிற்குது, ஆனால் ரெண்டு லைன் உங்களுக்கு கிடைக்குது அட் டைமில். பஸ்ஸு கண்டிப்பாக எடுத்தால் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். ரைட்டில் நல்லா பார்த்துக்கோங்க. எடுக்கணும்னா பஸ்ஸு ரைட்டில் மாறிக்கோங்க, இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் குயிக்காக மாறுங்க. மாறிட்டீங்களா? சீக்கிரம் போயிடுங்க, மாறிட்டு அவ்வளோதான். இப்போ ரைட் லைனே கெஸ் பண்ணுங்க, யாரையும் விட்டுறாதுங்க உள்ள ரைட்டில். ஏன்னா இப்போ ஸ்பீடாக போறீங்க, புரியுதா? இப்போ ஃபோர்த்து கியர் ரைட் லைனே நல்லா கெஸ் பண்ணுங்க. நமக்கு தேவையானது இப்போ ஃபோர்த்து கியர்னால ரைட் லைனு.
ரைட்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க ரைட் லைனில். ஏன்னா பஸ்ஸு ஹார்ன் அடிக்கிறான்னா பஸ்ஸு குயிக்காக போங்க, சீக்கிரம் போயிருங்க.
ம்.
பஸ்ஸை விட்டுருங்க. இப்போ பிரேக் அடிங்க, பஸ்ஸை விட்டுட்டு தேர்ட் கியர் ரிலீஸ் பண்ணுங்க, பஸ்ஸை விட்டுருங்க. தேர்ட் கியர் ரிலீஸ் பண்ணீங்களா?
ம்.
பொறுமையாக லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடுங்க. அப்படி இந்த பஸ் லைன் வந்துருங்க. பின்னாடி பார்த்துங்க, நமக்கு முன்னாடி யாரும் தேவையில்லை. ஆனால் பின்னாடி கண்டிப்பாக நமக்கு வண்டியை கெஸ் பண்ணணும்.
வண்டி வரும்.
எதுவும் அவசரம் இல்லாமல் லெஃப்ட் லைனில் தான் இப்போ கெஸ் பண்ணி போகிறோம், கரெக்டாக?
ம். ஆமாம்.
ரைட் லைன் நம்ம கெஸ் பண்ணவே இல்லை.
ம்.
ரைட் லைன் நமக்கு தேவையில்லை. லெஃப்ட் லைனே கேட்சப் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக ஃபோர்த் கியர் போடலாம்.
ஃபோர்த்து கியர் போடலாம்.
ஆனால் இதே லைன் தான், லைன் மட்டும் மாற்றவே கூடாது, புரியுதுங்களா?
ம்.
பத்து கிளாஸில் ஓரளவுக்கு பிடிச்சிட்டீங்க, புரியுதுங்களா?
ये नोट मेरा बिल हो गया।
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வண்டியை ஓரம் கட்டுங்க. கொஞ்சம் வீடியோ கட் ஆனதுனால வண்டியை ஸ்லோ பண்ணுங்கள்.
क्या हो गया मेरा?
லெஃப்டில் ஸ்லோ பண்ணுங்கள். கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்டுங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு திரும்ப எடுங்க. ம் ஓகேவா? कट हो गया, मेमोरी फुल है,
चार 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 मिनट हो गया।
मुश्किल नहीं। दूसरा थोड़ा में आएगा, आ सकते आ सकते हैं। हाँ फुल हो गया, ठीक है, स्टॉप करो। ஸ்டீரிங் ஃபுல்லாகிடுச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஸ்டீரிங் கட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் திரும்ப என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட் கியர் போடுங்க. அதோட ரெண்டு கிளாஸ் முடிச்சிடலாம், சரிங்களா?
ம்
மெதுவாக நவுட்டுங்க, அவசரம் இல்லாமல் மெதுவாக நவுட்டுங்க. ரைட்டில் பார்த்துங்க, கொஞ்சம் ரைட்டில் வந்து சைக்கிளை பார்த்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இதே லைனில் வண்டி ஸ்டடியாக இருக்குல்ல, நீட்டாக நீட்டாக இருக்கா?
ம்
ஆ இதே லைனில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்க. மூவ் பண்ணிவிடுங்க. அந்த லைனை செக் பண்ணுங்க, லாரி வருதா? இதே லைனில் தான் சைக்கிள் இருக்காங்க. அப்போ பிரேக் அடிங்க, அவனுக்கு ஹார்ன் அடிக்காம பிரேக் அடிங்க. ஆ அப்படியே போங்க. வீடியோ கட்டாதனால நான் உங்களுக்கு அடுத்த கட்டிங்கில் கொடுத்துருக்கேன். ஸ்டீரிங் வீடியோ மிடில் கட் ஆயிடுச்சு, அதனால் ஸ்டீரிங்கை நான் இதோட கட் பண்ணிடுறேன். உங்களுக்கு பெடலும் அவுட்டும் கொடுக்குறேன். ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணி கீரு ஃபஸ்ட்டு கீர் ஸ்லோவாக அவசரப்படாமல் ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப அவசரம் வேணாம், லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்க.
ம்
ஆ அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அதே மைண்டில் வாங்க. இப்போ ரேஸ் கொடுங்க, ஒரு பெடல் ரேஸ் கொடுங்க. கொடுத்துட்டு செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்க. திரும்ப ரிலீஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக போங்க. பஸ் பஸ் ஸ்டாண்டு சொன்னேன்ல, அங்கே மாட்டோமா இங்கே மாட்டக்கூடாது. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு உடனே நவலாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நவட்டுங்க வண்டியை. மிடில் லைன் வந்துச்சா, அடுத்த லைன் அடுத்த கீரு தேர்டு போட்டுருங்க. மெதுவாக அவசரப்படாங்க, லைன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
ம்
ஃபோக்கஸ் பண்ணுங்கள் லைனை, கவனம் இதில் இருக்கணும். வண்டி வேக வேகமாக வரும், வண்டி நேராக போயிட்டே இருக்கு. கொஞ்சம் ஸ்பீடு இதே லைனில் ஸ்பீடு அந்த ஒயிட் காரை பார்த்துட்டு ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒயிட் காரை நல்லா கெஸ் பண்ணுங்கள். நான் ஃபோர்த்து போடுறீங்களா?
ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக தட்டுங்க. அடிங்க அடிங்க அடிங்க. இப்போ பிரேக் தேவைப்படுது, ஏன்னா ஒயிட் கார் உள்ளே வரும். பிரேக் அடிச்சுட்டு அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே போயிடுங்க ஃபோர்த்தில். ஏன்னா நம்ம பிரேக் அடித்து லைட்டாக அடிச்சதுனால தேர்ட் எடுக்கல. இன்னொரு பிரேக் இங்கே சப்போஸ் அடிச்சாங்கன்னா கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே டிராஃபிக் இல்லை, ஆனால் இங்கே டிராஃபிக் இருக்குது. இங்கே ஹார்ன் கொடுங்க. இங்கே நமக்கு என்ன தேவைப்படுது?
Third gear.
அங்கே முன்னாடியே நம்ம எடுத்துட்டோம்னா தேர்ட் கியரை நம்மளுக்கு பெஸ்ட்டு. நம்ம பிரேக்கு கொஞ்சம் அணைச்சிட்டு தேர்ட் கியர் எடுங்க. பிரேக் அணைச்சிட்டு எடுங்க, அவசரம் இல்லை. லெஃப்டில் வந்து கொஞ்சம் ரைட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் செகண்ட் கியரில் எடுத்துருங்க. பிரேக்கில் பிரேக் எடுத்து செகண்ட் கியரு ஸ்டேரிங் அந்த பக்கம் போகணும். நம்ம ரைட் ஓடிச்சு மெதுவாக மெதுவாக வண்டியை பார்த்துங்க. போஸ்ட் ஆஃபீஸ் வண்டி வருதுல்ல, அது கவனிங்க.
ம்.
இது நிதானமாக கவனிங்க, அவசரம் இல்லை, நிதானமாக கவனிங்க. Next third gear. இங்கே நமக்கு தேர்டு போக முடியாது.
செகண்ட்.
செகண்டுக்கு பிரேக் அடித்து ரைட்டாக செகண்ட் மூவ் பண்ணணும். பிரேக்கை மைல்டாக லூஸ் பண்ணிவிடுங்க. மேலே ஏறும்போது லூஸ் பண்ணிடணும். செகண்ட்லேயே திருப்பலாம்னு சொன்னா வச்சுக்கோங்க, கிளச்சை கொஞ்சம் எடுத்துட்டு வண்டி திருப்பிட்டு ஆக்சிலேட்டர் கொடுங்க.
ம்.
வண்டி திருப்புங்க, நல்லா சுற்றுங்க. இந்த பக்கம் பாருங்க, சுற்றும் போது அந்த பக்கம் எடுங்க, எடுக்கும்போது சுற்றுங்க இந்த பக்கம். ஆ அவ்வளோதான், போதுமா? போங்க. தேர்ட் எடுக்கலாமா? எடுத்து பாருங்க. ஆ லெஃப்டில் வந்துருங்க. இந்த பக்கம் இண்டிகேட்டர் போட்டு இந்த பக்கம் மாறிக்கங்க லைனு. ஆனால் அங்கே தேர்டு நமக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அப்படி தானே?
ம்.
கொஞ்சம் அப்படியே ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு தேர்ட்லேயே திருப்புங்க வண்டியை. திருப்புங்க அப்படியே ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பக்கம் வியூவை பார்த்துட்டு திருப்பணும்னா ரிலீஸ் பண்ணுங்க. திரும்ப ரேஸ் கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களா? அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இப்போ தேர்டில் இருந்தால் தான் மெதுவாக பிரேக்கில் கொண்டு போகணும். பிரேக்கில் கொண்டு போயிட்டு இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் கியர் அட்ஜஸ்ட் பண்ணணும். கியர் செகண்ட் கியர் எடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஃபஸ்ட்டு கியருக்கு மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணிடணும், வண்டியை ஓரம் கட்டிடணும். முதல்ல பெட்ரோல் பங்க் தாண்டி ஓரம் கட்டுங்க. ஓரம் கட்டிட்டு என்ன பண்ணணும், அப்படியே நிறுத்தணும். சரியா? அப்படியே ஃபுல் ஸ்டாப் கொடுங்க. ஒரு நிமிஷம், உங்களை பற்றி சொல்லுங்கள். ம் கும் ராஜ்குமாரா?
ம்.
எப்படி எது எதை பார்த்து வந்தீங்க?
என்ன சொல்
எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ம்.
இந்த ஏஜில் உங்களுக்கு வீட்டில் சொன்னாங்களா இல்லை நீங்களா வந்து
இல்லை, எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்படுது, அதனால வாங்க.
தேவைப்படுறதுனால வந்து எடுத்தீங்க?
ஆமாம்.
சரி, எந்த ஏரியா?
புளியாந்தூர்.
புளியந்தோப்பு.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சா? சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றிக்கிட்டீங்க?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது.
ஆ
அது திட்டுறது எனக்கு கொஞ்சம் இது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது.
ம்
ஆனால் அது கொஞ்சம் நீங்கள் திட்டி திட்டி இப்போ எனக்கு கொஞ்சம் அது மசில் மெமரியாக வர ஆரம்பிச்சிச்சு அதுவே.
வந்துருச்சு. ஆ ஓகே,
ம். அதனால் அது கொஞ்சம் இப்போ எனக்கு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது.
ம்.
ஓகே, இதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஒரு ரெண்டு டுவெல்த்து கிளாஸு இல்லையா?
Eleventh class.
Eleventh.
ம்.
ஆனால் லெவன்த்துலேயே கான்ஃபிடென்ட் வந்துச்சு.
ஆ இருக்கு.
ஆனால் சில பேருங்க வந்து லெவன்த்துலேயே சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்களே, அது எதனால்?
பயத்தினால இருக்கும்.
பயம்.
ம்.
அந்த பயத்தை தெளியணும்னு சொன்னால் நான் ஒரு டிப்ஸ் கொடுத்தேன்ல, இப்போ வரும்போதெல்லாம் எங்கெங்கெல்லாம் டிராஃபிக் ஆகும்போதெல்லாம் அங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து
ஆ. நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் பயம் இருக்காமல் இருக்கும்.
ஃபாலோ பண்ணால் அந்த பயம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கும் சேஃப்டி தான்.
ம், சேஃப்டி தான்.
கரெக்டாக?
ம்.